வணக்கம். தற்பொழுது அனுஷ நட்சத்திரம் கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர அடிப்படையில் ராகு நட்சத்திரத்தில் உள்ளதால், அது செவ்வாயின் வீடாக கருதுவதால் இரத்த அணுக்கள் குறைபாடு ஏற்படுவ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நரம்பு தளர்ச்சிகள், மூட்டு வலி, முழங்கால் வலி போன்றவை ஏற்படும். அப்படி இருந்தாலும் குருவின் பார்வை பலமாக உள்ளதால் இவர்களுக்கு பெரிய விபத்துகளோ ஆபத்துகளோ மனக்குழப்பங்களோ பெரிய லெவலில் கண்டிப்பாக இராது. இவர்களுக்கு அந்த பாதிப்புகள் அனைத்தும் தவிர்க்கப்பட்டு நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமுள்ள காலகட்டமாகவே கருதப்படுகிறது. எனவே இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நரம்பு சார்ந்த ப்ராப்ளங்களை தவிர வேறு எந்த வகையிலும் பாதிப்புகள் ஏற்படாது. அது ராகு என்பது நட்சத்திர வகையில் நிற்பதனால் ஏவல் சில் பில்லி சூன்யங்களை வைத்தது போல் நடைபெறும். இவர்கள் அதற்குரிய மூகாம்பிகை சென்று, அதாவது கர்நாடகாவில் உள்ளது, தமிழ்நாட்டில் திருவிடைமருதூரில் உள்ள மூகாம்பிகை சன்னதி சென்று வழிபட்டு வந்தால் இவர்களுக்கு பாதிப்புகள் என்பது கண்டிப்பாக இராது. அவர்கள் அனைத்து விதமான எதிர்ப்புகளையும் மீறி அனைத்து வகையிலும் முன்னேற்றங்களை கண்டு பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி ராசிக்கு நான்காம் இடத்தில் உள்ளதால் பங்காளி வகையில் பகைகள் ஏற்படும். ஊரில் பலவிதமான பிரச்சனைகள் தோன்றும். சொந்த பந்த இரத்த உறவுகளுக்கு இடையே ஒற்றுமைகள் இராது. இவை போன்றவை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த இரத்த உறவுகள் ஏற்படுவதற்காக நமது அட்டு தமிழ் ஜோதிடம் என்ற முப்பத்தி ஏழு ஐம்பது என்ற சேனலில் பூமி வசிய மந்திரம் என்று ஒன்று போடப்பட்டுள்ளது. அந்த மந்திரத்தை தினசரி பாராயணம் செய்து வரும் பொழுது உறவுகளுக்குள் பகைகள் ஏற்படாமல் நன்மைகள் அதிகமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் இவற்றை பட்டுக்கோட்டை அருகே உள்ள பரக்கலாக்கோட்டையில் திங்கள் கிழமை இரவு பன்னிரெண்டு மணி பத்து மணிக்கு திறக்கக்கூடிய கோயில் சென்று தரிசனம் செய்து வரும் பொழுது இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள் ஒற்றுமையாகும். பலவிதமான பாதிப்புகள் எதுவும் வராது. இரத்த உறவுகள் அனைத்தும் ஒற்றுமையுடன் செயல்பட்டு எதிர்ப்புகளை ஜெயித்து பல விதத்தில் இவர்கள் வெற்றியை தேடக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும்.